பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட ரீதியான ஒரு ஆய்வு. சனி பகவான் நின்ற பாவத்திலிருந்து தனது பத்தாம் பார்வை கர்ம பார்வை நன்மையா தீமையா? இது கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட நெஞ்சங்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். அதாவது சனி பகவானை சனி பகவானை பற்றி பேசணுன்னா பனிரெண்டு ராசிக்கும் தொடர்புடைய கிரகங்களில் அற்புதமான ஒரு தொடர்பு நிலையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்பது சனி பகவானுக்கு உண்டு. அதில் முதல் தரமானது அப்படின்னா கர்மா அப்படின்னு சின்ன குழந்தையில கேட்டால் கூட உன் கர்ம வினை அப்படிங்கிறத ஈஸியாக எல்லாரும் சொல்லுவாங்க. அது கர்மம். கர்மங்கிறது கர்மம் பண்ணுறது மட்டுமல்ல, கர்மம் என்பது தொழில், ஜீவனம். ஒரு ஜீவனம் இல்லைன்னா ஒரு மனுஷன் வாழ முடியாது. ஏதாவது ஒரு வகையில் அவன் ஜீவனம் பண்ணணும். பண்ணால் மட்டும்தான் அவன் உயிர் வாழ முடியும். ஒன்று குடும்பத்துக்காக உழைக்கணும், பிள்ளைகளுக்காக உழைக்கணும், வீட்டுக்காக உழைக்கணும், ஊருக்காக உழைக்கணும், தன் உற்றாருக்காக உழைக்கணும், தான் முதலாளிக்காக உழைக்கணும், தன் நண்பனுக்காக உழைக்கணும், ஊரில் ஊரில் இருக்கிற மக்களுக்காக தலைவராக உழைக்கணும். இது எல்லாமே ஒரு அனைத்து தொழிலும், அதாவது விஸ்வகர்மா கேட்டகரியில் வர்றது அனைத்துமே இந்த நம்ம தொழிற்கல்வி அப்படின்னு ஒரு சப்ஜெக்டு இருக்குது இல்லையா? தொழிற்கல்வியை சார்ந்து இன்ஜினியரிங் துறையை சார்ந்த அனைத்து பிரிவுகளுக்கும் சனி பகவான் ஆதிபத்தியம். அது மட்டுமல்ல, இந்த சனியுடன் சேரக்கூடிய கிரகங்கள், சனியினுடைய பார்வை வரக்கூடிய கிரகங்கள் ஜீவனம் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. சனி யாரை பார்க்குதோ அவங்க ஓடி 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 உழைச்சி ஓடா தேஞ்சவங்களா இருப்பாங்க. அப்போ உழைப்புக்கும் ஓட்டத்துக்கும் ஜீவனத்தைக்கும் அவங்க நாலு பேர்த்துக்கு ஜீவனத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்கறதுக்கும் சொல்கிறாங்கல்ல, நம்பினோர் கைவிடப்படார்னு. அந்த மாதிரி சனி பார்வையில் இருக்கக்கூடிய லக்கணமாக இருந்தாலும் வேறு எந்த கிரகமாக இருந்தாலும் சோத்துக்கு பஞ்சம் இருக்காது. இது சனியினுடைய அற்புதமான அமைப்பு. இதில் மூணு விதமான பார்வை சனி பகவானை கொடுத்துருக்காங்க. மூணாம் பார்வைக்கு ராகுவும் தொடர்பு பெறாரு. ஏன்னா மூணாம் பார்வை ராகு கேதுகளுக்கும் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஜோதிடத்தில் இருக்கிற விதி.
ஏழாம் பார்வை ஒன்பது கிரகத்துக்குமே உண்டு. அப்போது ஏழாம் பார்வைங்கிறது ஒரு நமக்கும் வெளி உலகத்துக்குமான கனெக்டிவிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு ஏழு கிரகங்களுக்குமே சாரி ஒன்பது கிரகங்களுக்குமே உண்டு, ராகுகேதுகளுக்கும் உண்டு. ஆனால் அந்த பத்தாம் பார்வைங்கிறது யாருக்குமே கொடுக்கல பாருங்க. அதுதான் ஹையஸ்டான விஷயம், ஸ்பெஷல் பார்வை. செவ்வாய்க்கு எட்டாம் பார்வை கொடுத்துருக்காங்க, சனிக்கு பத்தாம் பார்வை கொடுத்துருக்காங்க. அப்போ பிரச்சனைகளுக்கு ரிஸ்க்குக்கு சொந்தக்காரன் செவ்வா அப்படின்னா ஜீவனத்துக்கு எல்லாமே கர்மா கர்மான்னு உடனே கர்மம் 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 அதல்ல. கர்மா என்பது ஜீவனம், தொழில். இந்த பத்தாம் பார்வை எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி எடுத்துட முடியாது. நீங்க ஒவ்வொரு ராசிக்கும் சனியினுடைய தொடர்பு விசித்திரமானது, வித்தியாசமானது. ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவானுடைய தொடர்பு கண்டிப்பா அத்தியாவசியமான ஒரு தொடர்பா இருக்கும், மகரமும் கும்பமும். ஆனா இந்த பத்தாம் பார்வை அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம சப்ஜெக்ட்ல பேசக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு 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 லைன் இல்லையா? இந்த பத்தாம் பார்வை அப்படிங்கிறது ஒரு மனுஷன் கர்மா கருமம் நடக்குது, ஒரு தொழில் அமையுது அப்படின்னு எடுத்தா பத்தாம் பார்வையினுடைய தொடர்பு இருக்கும். அது எந்த பாவத்தை பார்க்குதோ எந்த கிரகத்தை பார்க்குதோ அவங்களுக்கு இருக்கும். நீங்க இதை பத்தாம் பார்வையை பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்லை. ஒரு சிலருக்கு சனி அஸ்தங்கமாக இருக்கும். அஸ்தங்கம் பெற்றவர்களுக்கு அந்த சனி வேலை செய்வது இல்லை. அப்போ அஸ்தங்க கிரகமான சனியினுடைய வலுவை சூரியன் வாங்கிக்கும். சனி ஆல்ரெடி இரும்பு மரம், அது அப்படியே சூரியன் வாங்கிக்கிச்சுன்னா அது பாறையாக மாறிடும். இரும்பு பாறை, அப்படி இறுகிய பாறை, அப்படி உடைச்சாலும் உடையாத பாறை அப்படி ஆயிடும். சனி அதை உள்வாங்கிக்கும். அப்போ சனி ஒரு கான் கான்ட்ராக்டர் கான்ட்ராக்டர் அப்படின்னா சனி. சூரியன் வாங்கிக்கிட்டா கவர்மெண்ட் கான்ட்ராக்டர் அப்படி வந்துடும். அஸ்தங்கத்தில் ச சூரியனுடைய தொடர்பு, சூரியனுடைய நட்சத்திர சாரம் இப்படி வாங்கும்போது சூரியன் அந்த அந்தஸ்தை, சனியினுடைய அந்தஸ்தை சூரியன் வாங்கிக்குவார், லம்பா வாங்கிக்குவார். அப்போ சனி சூரியன் சாரத்தில் இருந்தாலும் சூரியனுடைய பார்வையில் இருந்தாலும் நீங்கள் கேட்கவே வேண்டாம், அரசாங்கமோ பாறைகளோ குவாரிகளோ மர வேலைப்பாடுகளோ மரம் அறுக்கிற மர வேலைப்பாடுகளோ இது எல்லாமே அதுக்குள்ளே உள்ள இன்வால்வ் ஆகும். அல்லது உலோகத்தை உருக்கிறது, இரும்பை உருக்கிற ஆலைகள், இரும்பு சனி, அதை வார்த்தெடுக்கிறது சூரியனுடைய அந்தஸ்து. இப்படி அது தொழிலுக்குள்ளே பூந்து விளையாடும். அரசாங்கமாகவும் நெருப்பாகவும் அது அதிகாரம் படைத்ததாகவும் இறுகி போன மெத்தட்லேயும் அது வந்துடும். இப்போ நம்ம சந்திரனுடைய காம்பினேஷனில் பத்து பத்தாம் பார்வை அல்லது சந்திரனுடைய பார்வை அப்படியெல்லாம் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா சந்திரன் வீட்டை பார்க்கறது இப்படி வரும் பொழுது அது பார்த்தீங்கன்னா உணவு அப்படிங்கிறத விட நீர்நிலைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். விவசாயம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அந்த தண்ணி திறந்து விடுறது, டேம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒர்க் பண்ணுறது, சர்வீஸ் ஸ்டேஷன் வைக்கிறது, வண்டிகளை கழுவுற சர்வீஸ் ஸ்டேஷன் வைக்கிறது, இந்த மாதிரி அந்த நீர்நிலைகளை சார்ந்து அப்படி வந்துடும். அந்த மாதிரி இப்போ புதனோட சேரும்போது அது மக்கள் தொகை கணக்கெடுப்பாக வந்துடும். புதன் கணக்கெடுப்பு சனியினுடைய தொடர்பு பெறும் பொழுது தொழிலாக பத்தாம் பார்வையாக ஜீவனமாக தொடர்பு பெறும் பொழுது அது மக்கள் தொகை கணக்கெடுப்பாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். குரு கேட்கவே வேண்டாம், குருவும் சனியும் இவங்க ரெண்டு பேரும் பத்தில் லிங்க் ஆயிட்டாங்க, ஜீவனத்தில் லிங்க் ஆயிட்டாங்க, பார்வையில் வந்துட்டாங்க, நேரடி தொடர்பில் வந்துட்டாங்க அப்படின்னாலும் அந்த சாரமும் கூட நல்ல ஒரு கவர்மெண்ட்டு சம்பந்தமான பேங்க்கு அல்லது உயர் அதிகார போஸ்ட். இதில் என்னென்னா குரு வேர்வை சிந்தாமல் டை கட்டி இன் பண்ணி வேலை செய்ய, ஷூ ஷூ ஷாக்ஸ் போட்டு வேலை செய்யின்னு சொல்லுவோம். ஆனால் சனி ஒலங்கும். குரு வந்து வேர்வை சிந்தாமல் ஓனராக மேனேஜ்மெண்ட்டாக இருக்கணுங்கும், சனி நீ ஒலங்கும். இது குரு வீட்டில் சனி இருந்தாலும் இந்த பஞ்சாயத்து நடக்கும். அப்போது சனியினுடைய குணம் என்னையா அப்படின்னா, இப்போ நம்ம நிறைய சனியினுடைய குணங்கள் நமக்கு தெரிஞ்சது தனிமை, வறுமை, கொடுமை, கசப்பு, கண்ணீர், பஞ்சம், இளமையில் வறுமை, இதெல்லாம் சனி பகவானுக்கு ஆட்பட்ட கருமை, பொறுமை, இதெல்லாம் எருமை, இது எல்லாமே சனியினுடைய விஷயம் நமக்கு தெரிஞ்சது, எல்லா ஜோதிடர்களுக்கும் தெரிஞ்சது. இன்னொரு அற்புதமான சனியினுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னா, சனி எந்த விதத்துலையும் பாதிக்காம தெளிவா இருந்தார் அப்படின்னா அந்த பத்து அப்படிங்கிற பார்வையும் சரி, சனியினுடைய பார்வையை பொதுவா சனிங்கிற கிரகமே பத்தாம் பார்வையை என்ன பண்ணும்னா ஒரு பொறுமையாக முன்னேறுவாங்க. பொறுமையான முறையில் அவங்களுடைய காரியங்கள் நடக்கும். இப்போது விதை போட்டோம்னா ஒரு பயிர் ஆறு மாத பயிருங்கிறத ஒரு வருஷ பயிர், ஆறு மாத பயிர். தென்னம்பிள்ளை இப்போ வச்சா பத்து பதினெண்டு வருஷம் கழித்து அது பழதலும். அந்த மாதிரி வருஷக்கணக்கில் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனியினுடைய பலாபலன். பொறுமையாக காசு எடுப்பது. விதையை இன்னைக்கு போடு, நம்ம சந்ததி பின்னாடி நல்லா இருப்பாங்கன்னு சொல்கிற மாதிரி முப்பது வயசுல நல்லா இருப்போம் அப்படிங்கிறது சனியினுடைய பார்வை. சனி நல்லா இருக்கிறவங்களுக்கு ஒரு மந்தத்தன்மையை, கல்வியை பார்த்தா கல்வியை கெடுக்கிறது, கெடுக்கிறதுங்கிறதுல ஒரு மந்தத்தன்மை, ஒரு மத மதப்பு. எருமையை அடித்தா கூட அது நகரணும்னு நினச்சா தான் நகரும். நம்ம என்ன அடித்தாலும் நகராது. நான்லாம் எருமை காலில் என் காலை வச்சுட்டு எருமை மேய்க்கும் உத்தியில் எருமை வச்சுட்டு இருக்கும்போது நம்ம மேலே நின்று கீழே உத்திக்கு கீழே எருமையை வச்சு மேய்க்கணும் புல்லு. நான் எருமையை விட கீழே இருப்பேன். அப்போ என்ன பண்ணணும், இழுத்தா வராது. அதனால வந்து எருமைக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு இழுப்பேன், அல்லது எருமை சைடில் போய் நிழலுக்கு நின்றுக்கிட்டு இருப்பேன். அது என்ன பண்ணும், ஏறி கால் மேலே நின்றுக்கும், கரெக்டாக நின்றுட்டு புல்லாக மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். பத்து நிமிஷமாக மேயும். குத்துனாலும் கேட்காது, இழுத்தாலும் கேட்காது, அடித்தாலும் கேட்காது, கடிச்சு கூட வச்சுருக்கேன் கேட்காது. அதுவா ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது கால் எடுத்துக்கிட்டா தான் நசுங்கி போயிரும் கால். அப்படியெல்லாம் நான் சித்திரவதைப்பட்டிருக்கேன் அந்த சனி பகவான்கிட்ட. அப்படி அந்த அந்த காலங்கள் அவ்வளவு பொறுமையாக, அந்த வலியும் வேதனையும் பொறுமையாக வெயிட் பண்ணி தான் நகுத்தணுங்கிறது ஒரு கான்செப்ட். அது மட்டும் அல்ல, கருந்தேளுக்கிட்ட கொட்டு வாங்கியிருக்கீங்களா? கருந்தேளுக்கிட்ட நான் கொட்டு வாங்கியிருக்கேன். ஏன்னா என்னோட வாக்குஸ்தானம்ங்கிற சொல்லக்கூடிய இடத்துல லக்னாதிபதி ரெண்டுல இருக்குது. அந்த லக்னாதிபதியை சனி பத்தாம் பார்வையா பார்க்குது. அப்ப பத்தாம் பார்வையா பார்க்கும்போது அது நண்டோட வீடு இல்லையா? சனி உட்கார்ந்துருக்கிறது நண்டு வீடு, சந்திரன் வீடு. அப்ப அந்த எருமைட்ட மிதி வாங்குறது மட்டும் இல்ல, கருந்தேள்கள் நான் இருமுறை செந்தேள் கொட்டுனா கட்டு கட்டுன்னு தான் எரியும். கருந்தேள் கொட்டுனா எப்படி தெரியுமா வலிக்கும், செத்துருவாங்க சில பேர். ஆனா அதையும் மீறி இந்த மணி உயிரோடு இருக்கான். தேளு தேளு செத்துருச்சு, கூடையிலே அடிச்சு கொன்னுட்டேன். அப்படி அந்த வடிவேலு சொல்ற மாதிரி நம்மளை கடிச்சா அதுக்கு தாண்டா பைசன், நமக்கு பைசன் இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஐயோ, அப்படி சிறு வயதுல தவிச்ச தவிப்புக்கள் அதெல்லாம். அந்த வலி நீங்க அந்த சனி பகவானுக்கு உண்டு, அந்த ராசிக்கும் உண்டு. கடக விருச்சக மீனம் இல்லையா, தொடர்பு கொள்ளுது இல்லையா? சனி கடகத்துல இருக்கும்போது அப்போ இதுல என்ன சொல்றான், இந்த மந்தத்தன்மைங்கிற ஒரு விஷயம் சனி பத்தாம் பார்வையாக, ஜீவன பார்வையாக, கர்ம பார்வையாக எந்த பாவத்தை பார்க்கிறதோ அவங்களுக்கு ஜீவம் ஜீவனம் உண்டு, ஜீவனம் உண்டு. நான் தான் எனக்கு நான் பல பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிந்து நான் விகரம் தெரிந்த காலத்திலிருந்து நான் வருமானம் கையில பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா லக்னத்தை சனி பார்க்கறது இல்லை, லக்னத்துக்கு திரிகோணத்துல சனிங்கிறது இல்லாமல் லக்னாதிபதிய குருவை சனி பார்க்குது, பத்தாம் பார்வையை பார்க்குது, ஜீவன பார்வையா. ஜீவனத்துக்கு பஞ்சம் இருக்காது. நான் இது வரைக்கும் தொழில் இல்லை அப்படின்னு கேட்டு வர்றவங்களுக்கு நான் ஒரே பயன் சொல்லுவேன். நான் வந்து தொழில் தோத்து போச்சு, நான் கடை வச்சேங்க லாஸ் ஆயிடுச்சு, எந்த தொழிலும் எனக்கு ஒட்டலை அப்படி வர்றவங்களுக்கு நான் கேட்குற முதல் கேள்வி, சனி பகவானை பார்க்கறது மட்டும் இல்லாமல் எவனுக்குமே தொழில் தோக்காதுங்க. ஒன்று அவனுடைய கவனக்குறைவா இருக்கும், அல்லது அவனுடைய உழைப்பு இல்லாமல் இருக்கும், அவ்வளோதான் கான்செப்ட். ஒன்று அவனுக்கு ஆசை அதிகமாக இருக்கும். சனியை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுங்களா, உழைக்கணும், அவ்வளோதான். பலன் லேட்டாக தான் கிடைக்கும், உழைக்கணும். ஆனால் ஆசை சீக்கிரம் பணக்காரங்களாகணுங்கிறது, அவங்க அவங்க நல்லா செய்கிறாங்க, அவங்க அதை செஞ்சு சீக்கிரம் டெவலப் ஆயிட்டான்டா, நம்ம போய் அதை செய்யலாம்டா அப்படின்னு போய் செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சனிக்கு பிடிக்கவே பிடிக்காது. சனியை பொறுத்த வரைக்கும் அடிமை, கொத்தடிமை, விவசாயம், லேபர்ஸ், லேபர்ஸினுடைய அடிமட்ட லேபர்ஸ், அன்றாட கூலி, அன்றாட மாச சம்பளக்காரங்க சனி பகவான் லிஸ்ட்ல வரமாட்டாங்க. அன்றாடம் கூலிகள் பூரா வார சம்பளங்கள் பூரா ஏழு நாள் ஏழு நாள் சம்பளங்கள் பூரா இந்த சனி பகவானுடைய லிஸ்ட்ல தான் வருவாங்க. இதுல என்ன இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ட்விஸ்ட் வக்கரத்துல தாங்க மாறுது. சனி மட்டும் வக்கரமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஜாதகத்துல வக்கரமாயி பத்தாம் பார்வையா பாக்குறாருன்னா என்னெல்லாம் என்னெல்லாம் வக்கரமாயி தாங்க பாக்குறாரு. லக்னாதிபதியே வக்கரமாயி பாக்குறாரு. அதை விட லக்னாதிபதியும் வக்கரம், குரு வக்கரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்ப என்னன்னா, ஒரு ஜீவனம் அப்படிங்கிற விஷயம், நான் எந்த தொழில் ஆசைப்படுறேன், நான் உதாரணத்துக்கு என்னை சொல்றேன், நான் எந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறேனோ அந்த தொழில் நான் செஞ்சிருவேன். ஆசைப்பட்டேன்னா அந்த தொழில் செய்வேன். நானா அந்த தொழிலை வச்சு போடு, எத்தனை நாளைக்கு இப்படியே பாடுபட்டுக்கிட்டே இருக்கிறது, என்ன இதில் லாபம் கிடைக்குது, வேற ஏதாவது செய்யலாம் அப்படி போய் நான் முதல் போட்டு செஞ்ச தொழில்கள் ஏராளம். ஆம்பளைங்க என் என்ன தொழில் செய்யணும்னு நினைக்கிறேனோ அந்த தொழில் செய்வேன். அப்போது நான் ஒன்று லாரி ஓட்டுறது, ஏரோப்ளேன் ஓட்டுறது, கப்பல் ஓட்டுறது இதெல்லாம் இல்லை, டிரைவிங் லைன்ல இல்லை. ஆனால் டிவிஎஸ் ஃபிஃப்டி வாங்கிட்டு நான் ஓட்டிகிட்டு வந்தேன். டிவிஎஸ் ஃபிஃப்டி செகண்ட் ஹேண்டில் ஒர்க் ஷாப்பில் வாங்கிட்டு ஓட்டிகிட்டு வந்தேன். கரூர் கரூரில் பைபாஸில் கொண்டு போய் பெட்ரோல் பங்கில் பிரேக்கு பிடிக்க தெரியாமல் கொண்டு போய் இடித்து நிறுத்தினேன் தூணில். அவன் தான் அடுத்து ஸ்டார்ட் பண்ணி ஆஃப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தான். மறுபடியும் வீட்டில் கொண்டாந்து நிறுத்து மூணு மாதம் அந்த வண்டி எடுக்கலை. அப்படி ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படிங்கும்போது சனி அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். வக்கர சனி என்ன பண்ணும்னா நிறைவு, தொழிலில் எவ்வளவு நீங்கள் இறங்கி வேலை செஞ்சாலும் செய்யலாம். அது வந்து எப்படி சொல்கிறதுனா, இன்னும் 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 க கடமையே கண்ணாக கருமமே கண்ணாக இருப்பாங்க அப்படின்னா சனி வக்கரமானவங்க தான். அது லக்னாதிபதியை சனி பத்தாம் பார்வைன்னு மட்டும் இல்லைங்க, எந்த பார்வையை பார்த்துட்டாலும் அவன் உழைப்புக்கு அஞ்ச மாட்டானுங்க. தொழிலா நீ மூணு நாள் நாலு நாளைக்கு நீ தொடர்ந்து அங்கேயே படுத்திருந்து கூட நீ அந்த தொழிலை செய்யணும்னா சனி வக்கர பார்வையில் இருக்கிறவங்களால முடியும். அது அந்த அளவுக்கு அந்த தொழிலும் அந்த ஜீவனமும் வக்கரமான சனிக்கு ரொம்ப பிடிக்கும். உழைப்புக்கு உழைப்புக்கு அஞ்சாத ஒரு செயல் அப்படின்னா சனி வக்கரமாகி லக்கணத்தை லக்கணாதிபதியை பார்ப்பவர்களுக்கு இந்த அமைப்பு உண்டு. இதுல இன்னொரு இப்போ டிசைன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சனியினுடைய வக்கர பார்வை ஆசை இருக்காது, கஞ்சத்தனமா. நீங்க அப்படியே சனியினுடைய கேட்டகரி எப்படி கஞ்சம், வறுமை, இளமையில் கொடுமை, கருமை இதெல்லாம் நம்ம சொல்றோமோ, நிறைவில்லாதது, பூர்த்தி ஆகாதது, பொறாமை குணம் படைத்தது, ஏக்கம் நிறைந்தது, மற்றவர்களை பார்த்து ஏங்கக்கூடிய நிலை, இதெல்லாம் நம்ம சனிக்கு சொல்றோம். இது சனி வக்கரமாச்சுன்னா அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகும். மற்றவங்களை பார்த்து பெருமைப்படும் அல்லது தாம் பெருமைப்படுற மாதிரி நடந்துக்கும். அப்போ அந்த இளமையில் வறுமைங்கிற ஒரு விஷயத்தை அதையே வாழ்க்கையில ஜெயிச்சு அவங்க டெவலப் ஆகிறதுக்கு உண்டான சோர்ஸை இந்த வக்கர சனி கொடுக்கும். டோட்டலாக அப்படியே மாறும். எப் எப்போ எந்த நேரம் ஒரு வேலைப்பா வாப்பான்னு கூப்பிட்டாங்கன்னா தயங்காம வண்டி எடுத்துட்டு ஓடுற அமைப்பு, அது வந்து முதல்ல போய் நிற்கிற அமைப்பு, இதெல்லாம் சனி பகவானுக்கு உண்டு. இப்படி சொல்ல சொல்ல தீராது. வக்கர சனியினுடைய குணம் தன்னுடைய அச்சீவ்மெண்ட்டை, தன்னுடைய ஆசைகளை, தன்னுடைய ஆசை நிராசையாக போகாமல் ஏக்கம் இல்லாமல் போகணும்னா வக்கரமான சனிக்கு அதை நிறைவேற்றி சாட்டிஸ்ஃபைட் ஆகிக்கும். இல்லை இது உனக்கு இதாகாது, கிடைக்காது, இது தேவையில்லை, இது மாற்றிக்கோ அப்படின்னு யாராவது கைட் பண்ணாங்கன்னா அப்படியே டோட்டலாக அந்த சனியினுடைய பார்வை பெற்றவர்கள் மாற்றிக்குவாங்க. சரி நம்மளுடைய விதி இதுதான், சரி நம்ம இப்படி இந்த ரூட்டில் பயணிக்கலாம், நமக்கு சரி போதும் அப்படிங்கிற அமைப்பு சனி வக்க வக்கரமாகி லக்னாதிபதியை பத்தாம் பருவை பார்த்துச்சுன்னா அவங்களுக்குலாம் கிடைக்கும். அதெல்லாம் அனுபவத்தில் பார்க்குற உண்மை, நடந்த உண்மை.
பார்த்த உண்மை. எனக்கு தெரிஞ்சு ஜீவனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படின்னா அது சனியினுடைய அற்புதமான க கண் பார்வை இல்லைன்னா அவங்களுக்கு ஜீவனம் இல்லைங்கிறது என்னுடைய விஷயம். அது எப்படி பார்க்குதுங்கிறத வச்சுச்சா அவங்க எந்த மாதிரி அந்த கஷ்டப்பட்டு அந்த ஜீவனத்தை பண்ணுறாங்கங்கிறது சனியினுடைய பார்வையில் இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம், வாழ்க வளமுடன்.